தினம் ஒரு குரான் வசனம். அல்லாஹ்வைப் பற்றி தர்க்கிப்போரைப் பற்றி குரானில் அல்லாஹ் கூறியது, நீங்கள் பார்க்கவில்லையா? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தித் தந்துள்ளான். மேலும் வெளிப்படையான மற்றும் மறைவான தன்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு அவன் நிறைவாக்கித் தந்துள்ளான். இவ்வாறிருந்தும் மனிதர்களில் சிலர் அல்லாஹ்வைக் குறித்து தர்க்கம் செய்கின்றார்கள். எவ்வித ஞானமும் வழிகாட்டலும் அல்லது ஒளிதரும் வேதமும் அவர்களிடம் இல்லாமலேயே அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், இல்லை, எங்கள் மூதாதையர்களை எவ்வழியில் கண்டோமோ அவ்வழியையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் பக்கம் ஷைத்தான் அவர்களை அழைத்துக் கொண்டிருந்தாலுமா இவர்கள் அவர்களைப் பின்பற்றுவார்கள்? அல் குரான் அத்தியாயம் முப்பத்தொன்று வசனம் இருபது, இருபத்தொன்று.